அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் கொடுக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் அளிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன போலக தௌரிகல தர ஹந்தூரி மனகதல போக்கபரகலதலபோ தீவி நிவாரகதல ஹந்தூரி மனகதல போகப நகதனமோ நீமினிகாலதல ஹந்தூரி மனகதல போகப ரகலதுரிகாலதலபோ ரீகப ரகதல போஷி ஹாந்தூரி மனகதலபா ரீகப பாபா ரூதனமோ கப லகதல போதூரி ஹந்தூரி மனகதலபோ ரீமன பால ஹந்தல கோதுரி மாக்கப ரகதலபோ ரீமனகாலதல ஹோதுரி ಶಿಖಮ ನಗದಲಬೋ ದಿಯಾಂದು ರೀಮನಗದಲ ಬಹುಶಬಲ ಹುಂತು ನೀಮನಗದಲಬೋ ರೀಮಾಕಬೋ ರಬಲಗ ದುರಿಹಂತಲಗಾದು ರೀಮನಗದಲಬೋ ರೀಮಾಕಬೋ ರಬಲಗ ದರಿಹಂತು ರೀಮನಗದಲಬೋ ರೀಕಬ ಲಗದಲ ಬಹುಶಬ ಲಗದಲ ಹಂತು ರೀಮನಗದಲಬೋ ರೀಮನಗಾಲದಲ ಬೋಕಬ ರಗದುರಿ ಹಂತು ಲಿಮನಗದಲಬ ದೀಮಾಕಬೋ ರಬಲಗದರಿ ಹಂತನಮೋ ರೀಮನಗಾಲದಲ ಹಂತು ರೀಮನಗದಲ ಬೋಕಬ ರಗದಲಬೋ ರಿಹಾಲದಲ ಬೋಕಬ ರಗದಲ ಬೋಕಬ ನಗದು ರೀಮನಗದಲಬೋ ರೀಮಿನಿಹಾಲದಲ ಬಹುಶಬಲ ಹುಂತು ನೀಮನಗದಲ ಬೋಕಬ ರಗದು ರೀಮನಗದಲಬೋ. பலவித போராட்டங்களினால் போராடி போராடி சோர்ந்து போய் சமாதானத்தை இழந்து சரீர சுகத்தையும் இழந்து போய் காணப்படுகிறாயோ, மன கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ, மன கிளேசத்தோடு காணப்படுகிறாயோ, ரீகபா ரபலகது ரிஹாந்து ரிமனகதலபா தீமானகதல போஷப லகது ரீமனகதலபோ ரீமி நீபரகந்தலகாது நமோகப லகதலபோ. நானே உனக்கு பலன் கொடுத்து உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிப்பேன். நீமன பாலகது ரிஹந்து ரிமனகதல மோகப ரகுதுரிகலதலபோ. உன் சத்துவத்தை நான் பெருக பண்ணுவேன். ரீ மாக்கபோ ரபலகதலபோ. நான் மங்கேறுகிற திரியை அணையாமல் காத்து கொள்ளுகிற தேவன் அல்லவா. ரீ மாக்கபோ ரபலகது ரிஹாந்தன மனகதல போக்கப ருகாதனி மனகதலபோ. உன் தளர்ந்து போன கைகளை நான் திடப்படுத்துவேன். ரீ மாக்கபோ ரபலகது ரிஹாந்துரி மனகதலபோ. தள்ளாடுகிற முழங்கால்களை நான் பலப்படுத்துவேன். நீ மாக்கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ. உன் வறண்டு போன வாழ்க்கையை நான் செழிப்பாக்குவேன். ரீ கமா நகலதல போஷப லகது ரீமனகதலபோ. உன் சிறையிருப்பை நான் முற்றிலுமாக மாற்றுவேன். ரீ மனதல போஷபலகதலபோ. சகலவிதமான கட்டுகளிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். ரீமன பாலகதல ஹந்துனி மனகதலபோ. மரண கண்ணிகளுக்கு விலக்கி நான் உன்னை தப்பு வைப்பேன். ரீமி நிகாலதலபோ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. ரீ மாக்கபோ ரபலது ரிஹந்தனகதனமோ. உன்னை சுற்றிலும் நான் அக்கினி மதிலாயிருப்பேன். ரீமி நீபாலகது ரிஹந்து ரீமனகதலபோ. நீ என் வார்த்தையை நேசிப்பாயாக, என் வார்த்தைகளை உட்கொள்வாயாக. இரவும் பகலும் என் வார்த்தையின் மீது தியானமாய் பிரியமாய் இருப்பாயாக.
தீமன பாலகதல ஹந்துரி மனகதலபோ. உன் அலங்கமும் உன் அரண்மனையும் ரீம நகாலதலபோ என்னை துதிக்கிற சத்தத்தினால் நிரம்பி இருப்பதாக. ரீகப ரகதலபோ. உன் நாவு என்னை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் துதிப்பதாக. நீ மாக்கப ரகதலபோ. எல்லா சிறையிருப்பின் மத்தியிலும் கட்டுகளின் மத்தியிலும் என்னை நோக்கி ஜெபம் பண்ணி துதிப்பாயாக. ரீகப ரபலகதோ ரிஹந்தலஹாது நீமனகதலபோ. உன் அலங்கமும் உன் அரண்மனையும் ஆலே லூயா நான் ரீமானகோதரா ஷிகபலகுது ரிஹனதலபோ நான் உலாவுகிற நான் வாசம் பண்ணுகிற பரிசுத்த தலமாய் இருப்பதாக. ரீகமா நபலகத ரிஹந்து ரீமனகதலபோ ரியாலது ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ. என்னுடைய உன்னத பலத்தினால் நீ நிரப்பப்படுவாய். ரியாலதலபோ ஷமனகது ரிஹந்து நீமனகதலபோ. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் நான் உனக்கு அழி அருளுவேன். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் கொடுக்கிற தேவன், உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன், உனக்கு பலன் அளிக்கிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் மங்கி எறிகிற திரியை அணையாமல் காக்கிற தேவன், உன் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துவேன் என்கிறார். உன் தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துவேன் என்கிறார். உன் சிறையிருப்பை முற்றிலுமாக மாற்றுவேன் என்கிறார். சகல கட்டுகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்கிறார். மரண கண்ணிகளுக்கு உன்னை விலக்கி தப்புவிப்பேன் என்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன்னை காத்து கொள்ளுவேன் என்கிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, போராடி போராடி சோர்ந்து போயிருக்கிறாயோ, சத்துவத்தை இழந்து போயிருக்கிறாயோ, சரீர சுகத்தை இழந்து பலனற்று போய் காணப்படுகிறாயோ, எல்லா சூழ்நிலைகளிலும் உன் நாவு தேவனை துதித்து கொண்டே இருப்பதாக. பவுலும் சீலாவும் சிறையிருப்பின் மத்தியில் கொடிய வேதனையின் நிந்தையின் மத்தியில் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி துதித்து பாடினதைப் போல உன் எல்லா கொடிய சூழ்நிலைகளிலும் சிறையிருப்புகளிலும் வேதனையிலும் நிந்தையிலும் நீ தேவனையே நோக்கி ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடி தேவனுக்குள் மகிழ்ந்திருப்பாயாக. நிச்சயமாகவே உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்கிறார். உன் கட்டுகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்கிறார். உன் மரண கண்ணிகளை உன்னை விட்டு அவிழ்ப்பேன் என்கிறார். தேவனுடைய வார்த்தையை நீ நேசிப்பாயாக, அவர் வார்த்தைகளை உட்கொள்வாயாக. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையில் தியானமாயிருப்பாயாக. உன் அலங்கமும் உன் அரண்மனையும் தேவன் வாசம் பண்ணுகிற தேவன் உலாவுகிற பரிசுத்த ஸ்தலமாயிருப்பதாக. நிச்சயமாகவே உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் நீ காண்பாய். உன்னத பலத்தால் தேவன் உன்னை நிரப்புவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் அளித்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட நித்திய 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 காலமாய் நீ மகிழ்ந்திருக்கும்படியாய் உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செஞ்சீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அவர்களுடைய அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் கொடுக்கிற தேவனே, உம்முடைய பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை இடைக்கட்டி சமாதானம் அருளி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு கூட நித்திய நித்திய காலமாய் மகிழ்ந்திருக்கும்படியாய் உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா கபோ ரபலக தூரி ஹந்தலகாது நமோ கப ரபலக தூரி ஹந்தலபோ ரீம நகாலதல ஹந்து ரீமனகதல போகப ரகலது ரீகலதல வாஷி ஹந்தலகதனமோ ரீமனகதல போஷப லகுதூரி ஹந்தலகதன மோகப தினிம நகதல மோகப லகுதூரி பலகதலபோ ரியாந்தலகதல போஷப லகுந்தரகதர மகதினி மனகதல மோகப ரபலுகுதூரி அலதல போஷமனகதலப தீமன பலகதல போஷப லகுந்தனகதன மகப தினீமனகதல போரி பிரிகதலபோ ரியாந்தூரி மனகதல போஷப லகதூரி ஹாலதலபோ தியாலதல பாஷப லகதூரி ஹந்தூரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதூரி ஹாந்தூரி மனகதலபோ ரிஹாலதலபோ ஷப லகுந்தூரி மனகதலபா தீமாக்கபரகதர ஹாந்தூரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, பலவித போராட்டங்களினால் போராடி போராடி சோர்ந்து போய் சமாதானத்தை இழந்து, சத்துவத்தை இழந்து, சரீர சுகத்தை இழந்து தகப்பனே, மன கலக்கத்தோடு மன கிளேசத்தோடு ஹல்லேலூயா காணப்படுகிற மன துயரத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ரீமன பாலகதரபோ, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் கொடுக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை அருளி தகப்பனே. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு பலப்படுத்துகிற பிள்ளைகளை பலப்படுத்துகிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் அல்லவா. நீர் மங்கி எறிகிற திரியை அணையாமல் காக்கிற தேவன் அல்லவா. ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்து லிமனகதலபோ ரீம நகாலதல ஹந்து ரீமனகதலபோ. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய சத்துவங்கள் தகப்பனை உம்மாலே பெருக பண்ணப்படுவதாக. ரீகபா ரகலதல பௌஷபலகதரபோ. தள்ளாடுகிற தகப்பனை முழங்கால்கள் பலனடைவதாக, தளர்ந்து போயிருக்கிற கைகள் திடப்படுவதாக. ரீமனபாலகன் துரிமனகதலபோ. சகல விதமான சிறையிருப்புகளும் கட்டுகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்திலும் மாறி போவதாக. ரீமாக்கபோ ரபலக துரிகாந்தலபோ. மரண கண்ணிகளுக்கு விலக்கி தகப்பனை உம்முடைய பிள்ளைகள் தப்பு வைக்கப்படுவார்களாக.
விடுவிக்கப்படுவார்களாக. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் இரவும் பகலும் அக்கினி மதிலாயிருந்து காத்துக் கொள்ளுகிற தேவன் அல்லவா, அதை உணர்ந்து கொள்வார்களாக. ரீமனகலதல உம்மாலே பாதுகாக்கப்படுவார்களாக, உம்மாலே தப்புவிக்கப்படுவார்களாக, உம்மாலே உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்புகள் முற்றிலுமாய் மாறி போவதாக. தீக்கா பாரகால் ஆதூரி ஹந்தல ஹாதூரி ஹாலதலபோ ரீமன பாலகதர ஹந்து ரீமனகதலபோ ரீஷ பாக்கப ரகலதலபோ. நீர் பலன் கொடுக்கிற தேவன், நீர் சமாதானம் அருளும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை இப்பொழுது கண்டு கொள்வார்களாக. தீக்கமா நபலகதலபோ ஷபலகதலபோ. சமாதானத்தை கெடுக்கிற, சரீர சுகத்தை கெடுக்கிற, பலவீனப்படுத்துகிற ஆவிகள், ரீ மாக்கபரோ ரீ சத்துவத்தை இழக்க பண்ணுகிற ஆவிகள், ரீகமா நபலக தூலிகந்தல பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு வெளியேறி போவதாக. ரீ மாக்கபோ ரபலக தூரிஹந்துள்ள மானகதலபோ ஷபலகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரிமனகதல போக்கபர புலுதுரி ஹலதலபோ ரீமனகாலதல போஷி ஹத்துரி மனகதலபோ. ஒரு பரிபூரணமான விடுதலை ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள இப்பொழுது கடந்து வருவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விடுதலையாவார்களாக. ரீகமா நகதலபோ. சகல விதமான சரீர பலவீனங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. ரீமாக்கபா தேவனுடைய உன்னத பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக தகப்பனே. ரிஹாலது ரீமனகந்தல ஹாதுலபோ கபர பலகது ரிஹந்து நீமனகதலபோ ரிஹாலதலபோ திரீமினி ஹந்தல ஹாது நமோ கமனகதலபோ. இரவும் பகலும் தகப்பனே உம்முடைய வார்த்தையை நேசித்து உம்முடைய வார்த்தையின் மீது தியானமாக இருப்பார்களாக. உம்முடைய வார்த்தையை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. உம்முடைய பிள்ளைகள் தங்கியிருக்கிற வாசஸ்தலங்கள், அவர்களுடைய அரண்மனைகள், அவருடைய அலங்கம், ஹாலேலூயா, நீர் வாசம் பண்ணுகிற உலாவுகிற பரிசுத்த ஸ்தலமாய் மாறுவதாக. பவுலும் சீலாவும் தகப்பனே சிறையிருப்பின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் நிந்தையின் மத்தியிலும் உம்மை நோக்கி ஜெபம் பண்ணி உம்மை துதித்து பாடினதை போல எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கங்கள் அம்மா உம்மை துதிக்கிற அலங்கங்களாய் உம்முடைய தகப்பனை உம்மை நோக்கி ஜெபம் பண்ணி துதிக்கிறவர்களாய் ஹாலேலூயா உம்மை பாடி தகப்பனே சத்தமாய் தகப்பனே உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய் உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கங்கள் எல்லாம் நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்த ஸ்தலமாய் மாறட்டும் தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. சகலவிதமான சிறையிருப்புகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு மாறி போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீபா லதோ லபாரா ஷகா பாபா ரகதலபோ ரீமன பாலகந்து ரிமனகதலபோ கமனகதலபோ தீவினி பாலகதலபோ ஷபல ஹுந்தனகதனபோ ரியாக்கபாபலகதலபோ. சகலவிதமான பிசாசின் தந்திரங்கள், வஞ்சிக்கிற ஆவிகள் மறைமுகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கிற, வஞ்சித்து வஞ்சித்து அடிமைப்படுத்துகிற, சிறைப்பிடிக்கிற எல்லா ஹாலேலூயா சிறையிருப்பின் ஆவிகள் ரீபால ஹோல தாரா சிக்காமா நகதலபோ ரீம நபாலகதர ஹந்து ரிமனகதலபோ ரீம நபாலகதல அல்ல வலு சர்ப்பத்தின் ஆவிகள், சர்ப்பத்தின் கிரியைகள், விக்கிரக ஆவிகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். தீமா லபோ ஷபட ஹுந்தலகதலபோ ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்து லிமானகதலபோ ரீகபரகதலபோ தூரி ஹந்தூரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கங்களும் அரமனைகளும் உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய சுகத்தினால் இப்பொழுது நிரப்பப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீங்குகளுக்கு விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. இயற்கையின் சீற்றங்களுக்கு, யுத்தங்களுக்கு, கொள்ளை நோய்களுக்கு, பஞ்சங்களுக்கு தகப்பனே அப்பா தகப்பனே பல விதமான தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே தேசங்களை காத்து கொள்ளுங்கப்பா. தேசங்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. தேசங்கள் ஒவ்வொன்றும் உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. அப்பா அந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காப்பாத்துங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா அடையாளங்களும் தீமைகளும் தகப்பனே இதோ நீர் சீக்கிரமாய் வருகிறீர் வருகிறீர் என்பதை உணர்த்துகிற வண்ணமாயிருக்கிறது. உம்முடைய வருகை அதி சீக்கிரம் என்பதை தகப்பனே காட்டுகிறவைகளாயிருக்கிறது தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும் அப்பா. உணர்வற்றிருந்தது போதும், நிர்விசாரமாக இருந்தது போதும், உம்மை புறக்கணிக்கிறது போதும், கடைசி கால ஆபத்துகளை உணராமல் இருக்கிறது போதும், உம்முடைய வருகையை விசுவாசியாமல் உணராமல் இருக்கிறது போதும் தகப்பனே. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள, ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள, ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருக்கிற எல்லா இருதயங்களும் உம்மாலே உணர்வடையட்டும் ராஜா. உம்முடைய வருகைக்கு ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தேசங்களும் அப்பா குடும்பங்களும் ஆயத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகள் நித்திய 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 காலமாய் உம்மோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமாய் இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே சப்பா. ஆமென்.